மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து வியாழக்கிழமை 6/6/2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 24ஆம் நாள். இன்றைக்கு வந்து அமாவாசை, சர்வ அமாவாசை. இன்றைக்கு வந்து அமாவாசை திதி 6:40 வரைக்கும் இருக்குமா. சாயங்காலம் ரோகிணி நட்சத்திரம், யாஜிதம், சித்த யோகம், சர்வ அமாவாசை, புஷ்கல யோகம், மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால் சுவாமி புறப்பாடு. இன்று சத்யா சாய்பாபா வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து சத்யா சாய்பாபாவும் வழிபாடு பண்ணுவாங்க. குபேர வழிபாடும் இருக்குது, குரு பகவான் வழிபாடும் இருக்குது. இன்றைக்கி வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நாள். திருக்கோஷ்டியூர் நம்பி திருநட்சத்திரம். இன்றைக்கி வந்து திருக்கோஷ்டியூர் நம்பியினோட திருநட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இது இன்றைக்கி வந்து அமாவாசை திதி. ரிஷப நாளிகை 1:20, சூரிய உதயம் 5:52க்கு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை சுபம் காலையில் 10:30 to 11:30, மாலையில் இல்லை. கௌரி நேரம் காலை 11:30 to 12. ஒவ்வொரு துன்பமும் ஒரு வழிகாட்டி, இதுவே நன்மையை தூண்டுகிறது. பரிகாரம் வந்து வெள்ளம். ராகு காலம் 1:30 to 3, குளிகன் 9 to 10:30, யமகண்டம் 6 to 7:30. சந்திராஷ்டிரம் வந்து அஸ்த நட்சத்திரத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கு சந்திராஷ்டிரமம். அஸ்தத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கு சந்திராஷ்டிரமம். இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. ராசி பலன்: மேஷம் திடம், ரிஷபம் நிறைவு, மிதுனம் ஆர்வம், கடகம் ஆக்கம், சிம்மம் சோர்வு, கன்னி பயம், துலாம் தடை, விருச்சிகம் இன்பம், தனுசு வாழ்வு, மகரம் சினம், கும்பம் பரிவு, மீனம் பக்தி. சந்திராஷ்டிரம் வந்து அஸ்தத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டிரமம். சரி, இன்றைக்கு வந்து நாம் வந்து இருங்க, நாளைய விசேஷங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். நாளைய விசேஷங்கள்: இஷ்டிக்காலம், சித்த யோகம், புன்னாக கௌரி விரதம், சந்திர தரிசனம். ஞானிகள் பிறருக்கு அடங்கவும் மாட்டார்கள், பிறரை அடக்கவும் முயல மாட்டார்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து இது நம்ம சர்வ அமாவாசை. அதே மாதிரி முன்னோர்கள் வழிபாடு, குரு பகவான் வழிபாடு, சாய்பாபா வழிபாடும் பண்ணுவாங்க இன்றைக்கு. குபேர வழிபாடும் இன்றைக்கு எல்லாம் இது பண்ணுவாங்க.
குபேர வழிபாடும் இன்றைக்கி செய்வாங்க. இன்றைக்கு வந்து அதனால் நீங்கள், நான் ஏற்கனவே நிறைய குரு பகவானோட ஸ்தோத்திரங்கள்லாம் நான் கொடுத்துருக்கேன். அபிராமி அந்தாதி அந்த இன்றைக்கி வந்து முன்னோர்கள் வழிபாடு செய்வாங்க. வீட்டிலையே நினச்சி அவங்கள நினைத்தாலே போதுமானது. நினைத்து விளக்கு போடுங்க. அமாவாசைனாவே முன்னோர்கள் தான். இன்றைக்கு ரொம்ப சிறந்த ஒரு நாள். திருப்பாவை திருவெம்பாவை இந்த வந்து அந்த இந்த மாதத்தில் நம்ம எல்லாம் கும்பிடுவோமே அந்தனோட இது அந்தனுடைய திருவெம்பாவை சிவபுராணம் திருவாசகத்தின் பெருமை. திருவாசகத்தை என்ன சொல்கிறதுனே தெரியாது. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேனா. திருவாசகங்கிறது தேனை விட சிறந்தது. அவ்வளவு ஒரு தேன் இந்த இதுலேயே அடக்கிட்டாங்க திருவாசகத்தின் பெருமை. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவி என் விடையெறியோர் தூவெண்மதி சூடிக் காடுடைய சுடலைப் பொடி பூசியென் றுன்னுள்ளங் கவர் கள்வன் என்றனுள்ளம் கவர் கள்வன் ஏடுடை மலரான் முனை நாட்பணிந்தேத்தவருள் அருள் செய்த பீடுடையரே மாபுர மேவிய பெம்மானிவனன்றோ. பெம்மானிவனன்றோ. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே. வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னவன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மாணிக்க வாசகரனோட இதை போட்டிருக்கிறாங்க, எங்கெங்கே பிறந்திருக்காரு என்னன்னு. மாணிக்க வாசகர் வந்து சுவாமிகள் மதுரைக்கு அருகிலுள்ள திருவாதவூரில் பிறந்திருக்கிறாராம். அதனால் வந்து ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியாம் பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோன் நின்செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலிபோய் வீதிவாய் கேட்டலுமே விம்பி விம்பி மெய்மறந்து போதார் அமளியின்மேல் நின்றும் புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதேல் என்தோழி பரிசேலோர் எம்பாவாய். நம்ம வந்து அந்த இந்த மாதம் விடிய காலை எழுகின்ற அந்த மாதம் திதி நித்ய சைவ சமயமே சைவம். இது வந்து திருவெம்பாவை திருப்பாவை. இது வந்து அருள் சுரக்கும் அன்னை ஆலயங்கள். இது வந்து குடும்ப ஜோதிடம், சத்யநாராயண பூஜை, பௌர்ணமி, காலபைரவர் வழிபாடு. ஒருத்தருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொன்னாலே நீங்கள் காலபைரவர் வழிபாடு எடுத்துக்கோங்க. ஜோதிடம் என்னும் ஒரு இது இன்றைக்கு வந்து நமக்கு வந்து காலபைரவரோட அது நான் காலையில் ஒரு பலாப்பழ மரம் கொடுத்துருந்தேன். அவ்வளோ அழகாக பூத்து குலுங்குது. நாம் வந்து இயற்கை அன்னைக்கிட்ட போட்டியே போட முடியாது, நம்ம தோற்று தான் போவோம். நாம் இயற்கை அன்னை செய்கின்ற அந்த ஒரு இது வந்து நம்மளால் யாராலையும் இது பண்ண முடியாது. பூக்கள் அப்படியே மலர்ந்து பூக்களை எல்லாம் என்னன்னு சொல்கிறது, அப்படி ஒரு இது இயற்கை அன்னையினோட படைப்பு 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 தான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இங்கேயும் மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். பொழுதுக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. பொழுதுக்கும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. மோடம் போட்டிருக்கு. ரொம்ப எல்லா இடத்துலையும் மழை தான். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இன்றைக்கு வந்து நீங்கள் சாய்பாபா கோயிலுக்கு போய்ட்டு வாங்க. வீட்டிலையே குபேர இதை செய்யுங்க. இன்றைக்கு வந்து குரு பகவானுக்குரிய நாள். சிவபெருமான் கோயிலுக்கு போய் தட்சிணாமூர்த்தியாக அவர் அங்கே இருப்பார். இல்லை மஞ்சள் கொண்ட குடலை வாங்கி கொடுப்பாங்க. நீங்களும் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க, அது போதும். எல்லாருக்குமே ரொம்ப கவலையாக இருக்குது. வியாபாரத்துலேருந்து எல்லாம் இந்த மழை பெய்யறதுனால ஒரு இது. ஆனாலும் இந்த வெயிலினோட தாக்கம், அதாவது கடந்த 25 வருடங்களுக்கு முன்னால் தான் இவ்வளோ வெயில் தாக்கம் இருந்துச்சுங்களாம். அதை தணிக்கிறதுக்காக தான் கடவுள் என்னவோ அந்த மாதிரி பண்ணிட்டாரா என்னவோ தெரியல. அதனால் வந்து அதனால் வந்து வெயில் மழை பேஞ்சால் ரொம்ப நல்லது. காட்டு பக்கம் பேஞ்சுதுன்னா இன்னும் இன்னும் ரொம்ப நல்லது. விவசாய பெருங்குடி மக்களுக்கு எல்லாமே ஒரு இதாக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பிடித்த ஏதோ ஒரு இன்றைக்கு நீங்கள் வந்து ஏதோ ஒரு தொடர்ந்து 48 நாள் விரதம் இருக்கிறதுக்கு சங்கல்பம் செஞ்சு இன்றைக்கு நிறைந்த நாள் தான் ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் முன்னோர்களுக்குன்னு பௌர்ணமி அன்று இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏதோ ஒரு வேண்டுதலோ ஏதோ ஒரு இதுவோ நீங்கள் வந்து ரொம்ப வீட்டில் கஷ்டமாக இருக்குனாக்கா அவங்கவுங்க முதல்ல பிள்ளையாரை வணங்கிட்டு குலதெய்வத்துலேயோ இல்லை ஏதோ பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு கூட போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து வைங்க. இல்லை அங்கே பூவாவது கொடுப்பாங்க, ஒரு பூவோ ஏதோ ஒன்று இது பண்ணிட்டு வந்து கூட வீட்டில் வைங்க. எல்லாருக்கும் ரொம்ப ஏதோ ஒரு மனசில் ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நேற்று ஒரு நான் பதிவில் எல்லாத்தையுமே சொல்லியிருந்தேன். ஆமாம், நீங்கள் எல்லாம் யாரையுமே ரொம்ப ஃபோன் பேசாதீங்க. நம்ம உதவின்ற பேரில் மற்றவங்களெல்லாம் தொந்தரவு கொடுக்காதீங்க. நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் உபத்திரம் கொடுக்காதீங்க. அவங்கவுங்களுக்கு வீட்டில் கடவுள் என்ன கொடுத்துருக்குறாரோ அதை வச்சுட்டு செவனேன்னு வீட்டில் இருங்க. அதுதான் என்னோடய இது. நான் எல்லாருக்கும் அதை தான் நான் சொல்லுவேன், எனக்குமே. அதனால் தொந்தரவெல்லாம் மற்றவங்கள கொடுக்காதீங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். மற்றவங்களோட கஷ்டத்துக்கு நாம் வந்து எவ்வளவோ பரவாயில்லையா இருக்கும். அதனால் இதாக இருங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜோதிடத்தில் ஏதாவது ஒன்று பார்க்கலாமா? லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது ஜோதிட சொல் விளக்கம். வர்க்கோத்தமம். வர்க்கோத்தமம் பெறும் வர்க்கோத்தமம்னாவே ராசியிலையும் நவாம்சத்துலேயும் சூரியன் இருக்கிற இடத்துக்கும் அதே நேர் இடத்துல சூரியன் இருந்தாக்கா அது வர்க்கோத்தமம். பரிவர்த்தனை அப்படின்னாக்கா சூரியன் வீட்டில் இப்போ குரு இருப்பார், குரு வீட்டில் சூரியன் இருப்பார். அது ரெண்டு பேரும் இது பண்ணுறது பரிவர்த்தனை.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை நான் தரேன். இந்த மழையினாலேயே ரொம்ப இதாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில்.